தேனி அருகே கொடுவிலார்பட்டி கம்மவார் சங்க ITIயில் இந்த கல்வி ஆண்டிற்கான முதலாம் ஆண்டு வகுப்புகள் சிறப்பாக துவங்கியது. தேனி அருகே கொடுவிலார்பட்டியில் செயல்பட்டு வரும் தேனி கம்மவார் சங்க ITIயில் நடைபெறும் கல்வியாண்டிற்கான முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வகுப்புகள் துவங்கியது. நிகழ்ச்சிக்கு தேனி கம்மவார் சங்க தலைவர் பாண்டியராஜன் தலைமை வகித்தார். கம்மவார் சங்க ITI செயலாளர் பெருமாள்சாமி முன்னிலை வகிக்க, ITI முதல்வர் பிரகாசம் வரவேற்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் தேனி கம்மவார் சங்க பொதுச் செயலாளர் மகேஷ் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு இந்த வளாகத்தில் எவ்வாறு திறம்பட பயிற்சி அளிக்கப்படும் என விரிவாக பேசினார். நிகழ்ச்சியில் தேனி கம்மவார் சங்க பொருளாளர் கண்ணன், கம்மவார் சங்க பாலிடெக்னிக் பொருளாளர் தாமரை கண்ணன் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். நிறைவாக கம்மவார் சங்க ITI Sekar நன்றி கூறினார். முதலாம் ஆண்டு வகுப்புகள் துவக்க விழா நிகழ்வில் பெற்றோர்கள், மாணவர்கள் மற்றும் கம்மவார் சங்க நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.